பூமாரி, எல்லாம் உன்னால தான் வந்துச்சு. இப்ப பாரு, டீச்சர் நம்ம ரெண்டு பேரையும் வெளிய விட்டாங்க. நானும் இப்படியே நிக்க தான் செய்யணும்னு நினைக்கிறேன். ஒரு ஒண்ணும் பண்ண முடியாது பாத்துக்கோ. தீபி, என்னமோ நான் காரணம்ங்கிற மாதிரி பேசுற. டீச்சர் முதல்ல எதுக்கு நிக்க விடுறாங்கன்ட்டு பாத்துக்கிடுவோம், சரியா? கலர் ட்ரெஸ் போட்டதுக்கெல்லாம் வெளியெல்லாம் நிக்க விட மாட்டாங்க. நம்ம ஸ்கூலுக்கு லீவ் போட்டதுக்கு தான் நிக்க விடுவாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா தெரிஞ்ச மாதிரி என்ன வந்து திட்டாத. ஆமா, நீ கண்டியோ கண்டிப்பா கலர் ட்ரெஸ் போட்டதுக்காண்டி தான் இருக்கும். சும்மா நடிக்காத என்ன, உன்னால தான். அன்னைக்கு ஊர்ல இருந்து கிளம்பி வந்து ஸ்கூலுக்கு வந்திருந்தா டீச்சர் இப்ப வெளியெல்லாம் நிக்கவே விட்டுருக்க மாட்டாங்க. இப்ப என்ன செய்ய போறோமோ தெரியல. போ. தீபி டீச்சரு.
என்ன ரெண்டு மேடமும் நின்று என்ன பேசிட்டு நிக்கிறீங்க?
ஒண்ணுமே பேசல டீச்சர். நீங்க எதுக்கு எங்களை தேவையில்லாம வெளியே நிக்க விட்டுருக்கீங்க? எங்களுக்கு காலெல்லாம் வலிக்குது, உள்ள போட்டுமான்னு கேக்குறதுக்காண்டி தான் வந்தோம்.
ஓஹோ, பெரிய மனுஷி என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு வளர்ந்துட்டியோ? ஆமா, உன் இஷ்டத்துக்கு ஸ்கூலுக்கு வர்ற, உன் இஷ்டத்துக்கு லீவ் போடுற. இந்த ஸ்கூல் என்ன உன் இஷ்டத்துக்கு வர்றதுக்கு? வேற ஏதாவது இடமா?
சரியா போச்சு. அப்ப டீச்சர் எங்களை ஸ்கூல் லீவ் போடுறதுக்கு தான் திட்டுறாங்களோ? நான் கூட கலர் Dress கொண்டு நினைச்சேன். இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையா? டீச்சர், நாங்க வேணும்னே லீவ் போடணும்ட்டுலாம் லீவ் போட கிடையாது டீச்சர். திருவிழான்ட்டு வந்துடுச்சு, அதனால தான் அங்க எல்லாரும் போயிட்டோம்.
திருவிழாக்கு போனீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாது? உங்க இஷ்டத்துக்கு வருவீங்களோ நீங்க? ரெண்டு பேரும் வெளியே போங்க, சரியா? அம்மாவை கூட்டிட்டு வர வர உள்ள யாரும் வரக்கூடாது. திருவிழாக்கு போனேன்னா 2 நாள் போக வேண்டியன, அதென்ன 4 நாள் லீவ் போடுறது?
தீபி, நான் எவ்வளவு வாட்டி சொன்னேன் உன்கிட்ட, சீக்கிரமா நம்ம கிளம்பிடுவோன்ட்டு. நீ தான் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. இப்ப பாத்தில டீச்சர் எப்படிலாம் திட்டுறாங்கன்ட்டு. உன்னாலதான் எல்லா திட்டி நானும் சேர்ந்து வாங்க வேண்டியதா இருக்கு. நல்ல கதையா இருக்க. அது யாரா? உங்க மீனாமா, சரியா? உன்னதான் கூப்பிட்டதுக்கு முதல்ல வந்தாங்க. நான் ஐயோ பாவம் நீ தனியா போறியேன்ட்டு உன் கூட வந்தேன். நல்ல கதை. ஏமால நீ பழி போடுறியோ? ஆமா, உன்னை யார் வர சொன்னாங்களா? நீ வரலன்னு வையா, நான் போகாமலே இருந்திருப்பேன் வீட்லயே. சரி போனோம்ல, உடனே திரும்பி வந்திருக்கலாம்ல. நீ தானே இன்னும் ஒரு நாள் இன்னும் ஒரு நாள்னு கருத்துன. சரி கொஞ்சம் அமைதியா இரு, டீச்சர் கிட்ட போய் என்ன மாட்டி விட்டுறாத, அப்புறம் அவ்வளவுதான். டீச்சர், எங்க அம்மா வரேன்னு தான் சொன்னாங்க உங்ககிட்ட சொல்லி விடுறதுக்கு. வீட்ல நிறைய வேலை கிடக்குது, நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடி வரேன்ட்டு சொன்னாங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி, உங்க அம்மா வரட்டும், அதுக்கப்புறம் உள்ள விடுறேன், சரியா?
டீச்சர், நீங்க இப்பவே எங்களை உள்ள விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க பழைய பாக்கி பாடத்தெல்லாம் எழுதிட்டு இருப்போம்ல.
ஆமா ஆமா, ரொம்ப அக்கறை தீபிக்கு.
ஆமா டீச்சர், உண்மையில தான் சொல்றேன். பழைய பாக்கி நிறைய கிடக்கும்ல, 4 நாள்ல நீங்க நிறைய எழுதி போட்டிருப்பீங்க. அது எல்லாமே எங்களுக்கு பாக்கியால இருக்கும். நாங்க ஒண்ணு பண்ணட்டுமா? உள்ளக்க போய் அதை எழுதட்டுமா?
இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அடுத்து நீல் டவுன் தான் போடணும்.
தீபி நல்லா இருப்ப, சும்மா இரு. டீச்சர் சரி, நான் அமைதியாவே இருக்கேன். இல்லைன்னா அவ்வளோதான், முட்டு போட விட்டுருவாங்க.
என்ன அம்மா வர்றாங்கன்னு யாரையும் காணோம்?
வரேன்னு தான் டீச்சர் சொன்னாங்க. கொஞ்சம் லேட்டா வருவாங்கன்னு நினைக்கிறேன். காலெல்லாம் வலிக்கு, உட்காரட்டுமா கொஞ்ச நேரம்?
உட்காரெல்லாம் கூடாது, சும்மா இரு. ஏய் அம்மா, ஒரு தடவை நிற்க விட வழி இல்லை, உடனே உட்காரவா உட்காரவான்னு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க கேட்கறது.
டீச்சர், நாங்க லீவ் போட்டது உங்ககிட்ட சொல்லாம இருந்தது நல்லா தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. எங்களை மன்னிச்சு விட்டுருங்களா? இனிமே அப்படியெல்லாம் லீவே போட மாட்டோம். ஸ்கூலுக்கு டெய்லியும் வந்துருவோம். நீங்க வேணா அட்டெண்டன்ஸ் எடுத்து பாருங்க. இனிமே நாங்க லீவ் போட்ட இதே இருக்காது. எல்லா நாளும் பிரசண்டா தான் இருக்கும். poomari, கொஞ்சம் அமைதியா இருக்கியா? உன்னை யார் அப்படியெல்லாம் சொல்ல சொன்னா? நானே வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் போடுவேன். நல்லா ஆள் வந்து சேர்ந்தியா? சும்மா இருக்கியா எப்படி? இல்ல தீபி, அப்படி சொன்னாலாச்சும் டீச்சர் உள்ள விடுறாங்களான்னு பார்த்தேன். அதுக்குன்ட்டு போய் புழுக முடியுமா? நான்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா லீவ் போட்டு வீட்ல தூங்கிடுவேன். நானெல்லாம் டெய்லி வர்ற ஆள் கிடையாதுப்பா. நீ உனக்கு மட்டும் வேணா உத்தரவாதம் கொடுத்துக்கோ, நமக்கெல்லாம் உத்தரவாதம் கிடையாது. எனக்கு திடீர் திடீர் தலைவலி வரும், திடீர் திடீர் பொய்க்காய்ச்சல் வரும், எல்லாமே வரும் பாத்துக்கோ. டீச்சர் பாக்குறாங்க, பார்த்தா பாக்கட்டும், அதுக்கு என்ன செய்ய முடியுமா? மல்லிகா டீச்சர் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. தீபிக்கு நீங்கள் கொடுக்குற இடமா இப்படி ஜாலியாக பேசிட்டு நிற்கா, வெளியே நிற்க விட்டுருக்கோன்னு கூட தெரிய மாட்டேங்குது அவளுக்கு.
ஐயோ டீச்சர், ஏதாவது தப்பா பேசிட்டாலோ? எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. பிள்ளைங்க திருவிழாக்குன்ட்டு ஊருக்கு போயிட்டாங்க, அதான் 4 நாளாக வர முடியல. உங்களுக்கு ஃபோன் ரீச் ஆகாதான்னு பார்த்தேன் காலையில், ரீச்சே ஆகலை. சரி அதோட தான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சொல்லி விடலான்ட்டு வந்தேன்.
இப்படி படிக்கிற பிள்ளைங்க லீவ் போட்டோம்னா என்னத்துக்கு ஆகுறது? சும்மாவே இப்போ தான் தீபி கொஞ்சம் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கா. இதுக்கிடையில 4 நாள் லீவு 5 நாள் லீவுன்ட்டு லீவ் போட்டுட்டு திருவிழா அப்படி இப்படின்ட்டு போயாச்சே, அப்போ படிப்பு எப்படி வருமா?
ஆமா டீச்சர், அதெல்லாம் புரியுது. நான் கூட சொல்லி தான் விட்டேன் தீபி கிட்ட, ஒரு நாள்ல வீட்டுக்கு வாடின்ட்டு. கேட்க கிடையாது இதுங்க. தீபி சரியா போச்சு, உங்க அம்மாவை பாரு. ஏம்மா நீ எதுக்கு வந்திருக்கியா? ஏமா டீ, உன்னை சொல்லி விட தானே வந்திருக்கா. நீ என்ன சொல்லி விடுறதுக்காண்டி வரல, என்ன போட்டு கொடுக்கறதுக்காண்டி வந்த மாதிரி இருக்கு. நான் சொன்னதெல்லாம் டீச்சர் கிட்ட எதுக்கு சொல்லிட்டு இருக்கியா? நீ எதுக்கு வந்தியோ அதை மட்டும் சொல்லு பாத்துக்கோ. டீச்சர் சும்மாவே அப்பல இருந்து என்ன முறைச்சிட்டே இருக்காங்க. என்ன பண்றது, இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்களேன். இனிமே அப்படியெல்லாம் லீவ் போடாதீங்க.
அப்போ ஒரு நாள் லீவு போனது தான் தீபி 4 நாள் ஆக்கியிருக்காளோ?
டீச்சர் அப்படியெல்லாம் பொத்தாம் பொதுவா சொல்லிடாதீங்க. என் கூட poomari கூட வந்தா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான். அதுவும் இல்லாம எங்க மீனாம்மா தான் கூட ஒரு நாள் லீவ் எடுங்கன்ட்டு சொன்னாங்க பாத்துக்கோங்க. ஐயோ பாவம் மீனாமா. தீபி நீ சரியான ஆளுதான், மீனாமாவை மாட்டி விடாத.
ஆனுவல் எக்ஸாம் வரப்போதும், இந்த டயத்தில் இப்படி லீவ் போட்டுட்டு இருந்தால் முறையா? இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். 4 நாள் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் நான் நடத்தி போட்டிருக்கேன். இதுங்க வரல, அப்போ இதுங்க எப்படி படிக்குங்க? நோட்டில் கூட எழுதாதுங்க, பாக்கி பாக்கியாக விடுங்க. அதுக்கப்புறம் எக்ஸாமில் நாங்கள் இந்த இது நடத்தியிலே நாங்கள் வரலன்ட்டு சொல்லிடுங்க. அப்புறம் எக்ஸாமில் மார்க் குறையும், 10th mark குறையும். என்னத்தையும் பண்ணுங்க, எனக்கு என்னவா? நானும் ஏதாவது ஒரு ரெண்டு பிள்ளைங்களை நல்ல நிலைக்கு கொண்டு போகலான்ட்டு பார்க்குறேன். இதுங்க வர்ற வரத்து முடியவே முடியாது போல.
டீச்சர் டீச்சர் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ரெண்டும் நல்லா படிக்கிற பிள்ளைங்க தான். சீக்கிரமா அதை படிச்சிருங்க. என்ன poomari, தீபி, அந்த ரெண்டு கொஸ்டினையும் நல்லா படிச்சிருங்க. இந்த டீச்சர் சரியான ஆளுதான். எங்க அம்மா எம்புடுக்கான கெஞ்சிட்டே நிக்காங்கப்பா. கொஞ்சம் உள்ள விட்டா என்னவா? காலெல்லாம் வலிக்குது எனக்கு. பாதம் ரெட் ஆயிடுச்சு. நானே கொஞ்சம் செவத்த கலரு. என் காலு நின்னாலே ரெட் ஆயிரும் ஒரு நிமிஷத்துல. தீபி, இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல? நானாச்சும் கொஞ்சம் செவப்புன்னு சொல்லலாம். நீ இப்ப ரொம்ப முக்கியம், சரியா? நீ தானே சொன்ன, அதுக்கு தான் சொன்னேன். நானாச்சும் வெள்ளை, அதனால என் கால் ரொம்ப ரெட் ஆயிரும். உனக்கு லேசா தானே ஆகும். நீ தப்பா சொல்றீல, அதான் சொன்னேன். ஒரு பேச்சுக்கு கூட நான் கொஞ்சம் வெள்ளைன்னு சொல்லிடக்கூடாது உனக்கு? உடனே வந்துருவியா தூக்கிக்கிட்டு. சரி சரி, கோவப்படாத. ஆமா, எங்க என்ன கோவப்படாம இருக்க விடுறீங்க? நீ ஒரு பக்கம், எங்க அம்மா ஒரு பக்கம் இம்சைங்க. சரி, கோவப்படாதங்கல்ல, டீச்சர் பாக்காங்க. நீ நல்லா அமைதியா இருந்துகிட்டு எல்லாத்தையும் ஊமை போல சொல்லு, சரியா? அப்புறம் அமைதியா இருந்துக்கோ. நான் தான் எல்லாருக்கும் பொல்லாத பிள்ளை ஆயிடுறேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் இரு, அதுக்கப்புறம் வச்சுக்கிடுறேன். டீச்சர், இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்களா?
இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்கறதுனால இந்த ஒரே ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சு விடுறேன். இனிமேல் லீவ் எடுக்கிறதா இருந்தால் என்கிட்ட கேட்டுட்டு தான் எடுக்கணும். காய்ச்சல் தலைவலிக்கு மட்டும்தான் லீவ் எடுக்கணும். ஏதாவது ஃபங்க்ஷன் வீடு அப்படி இப்படின்னு லீவ் எடுத்தீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
டீச்சர், எனக்கு ஒரு மாசத்துல 2 காய்ச்சல் வரும் டீச்சர்.
அப்படியா? அப்போ என்கிட்டே ரெண்டு கம்பு இருக்குது, பரவாயில்லையா?
இல்ல டீச்சர், எனக்கு காய்ச்சலே வராது. நான் நல்லா ஸ்ட்ராங்கான கேர்ள்.
அந்த பயம் இருக்கட்டும். இப்போ கிளாஸில் போய் ரெண்டு பேரும் எதுவுமே பேசாமல் ஒழுங்காக எக்ஸாம்க்கு படிக்க சொன்னது எல்லாத்தையும் படிக்கிறீங்க, பாக்கி விட்டதை ஃபுல்லாக எழுதுறீங்க. பேச்சு சவுண்டு வந்துச்சு தொலைச்சு விடுவேன் தொலைச்சு.
சரி டீச்சர். ஏம்மா நீ கிளம்புறியா? டீச்சர்ட்ட வேற ஏதாவது போட்டு கொடுத்துறாத. ஆமா டி, உன்னை ஐயோ பாவம்னு சொல்லிவிட வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். டீச்சர் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. எக்ஸாம்லாம் நல்லா கொஞ்சம் சொல்லி கொடுங்க, சரியா?
நாங்கள் நல்லபடியாக சொல்லி கொடுத்து நல்ல பிள்ளைங்கள வரணும்னு தான் நினைக்கிறோம். அதுங்க ஊர் சுற்றிக்கிட்டு 4 நாள் லீவு 5 நாள் லீவுன்னு எடுத்தோம்னா எப்படி சொல்லி கொடுக்க முடியும்?
poomari வந்துரு, நம்ம போயிடுவோம். டீச்சரும் அம்மாவும் திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது பார்த்துக்கோ. வா நம்ம ஓடிடலாம். இரு தீபி, அப்புறம் டீச்சர் ஏதாவது திட்ட போறாங்க. இவ ஒரு மங்குனி, கூப்பிட்டாலும் வரமாட்டா. நான் போறேன்ப்பா, டீச்சர் அப்பவே போன்னு சொல்லிட்டாங்க. இருங்கல்ல, 5 நிமிஷமாச்சும் இரு. எடி தீபி, கிளாஸ்ல போய் ஏதோ எழுத சொன்னாங்களாம்ல, அதை போய் முதல்ல எழுது. எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணு. பெரிய பிள்ளை ஆயாச்சு, இனிமையாச்சும் ஒழுங்கா படிக்கிற வழியை பாரு. சாக்கு போக்க சொல்லிக்கிட்டு லீவை போட்டுக்கிட்டு இதுங்க வர்ற வரத்து நம்ம தான் ஸ்கூல்ல வந்து அழ வேண்டியதா இருக்கு. ஒரு நாள் கூட ஒரு ஈஸியா லீவ் எடுக்க முடியலப்பா இந்த ஸ்கூல்ல. வேற ஏதாவது ஸ்கூல்ல நம்மள சேர்த்து விட்டுருக்கலாம்ல. எப்ப பார்த்தாலும் லீவ் எடுத்தா திட்டிட்டே இருக்காங்க. ஒரு 2 நாள் லீவ் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையோ? நாங்களும் ஜாலியா இருக்க வேணாமோ? எப்ப பார்த்தாலும் ஸ்கூலு ஸ்கூலு, படிப்பு படிப்பு, எக்ஸாம் எக்ஸாம், பேப்பர் பேப்பர்ன்ட்டு கடுப்பாகுது எனக்கு.